Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்காய் தொக்கு பார்க்க போகிறோம். இது சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் தொக்கு செய்கிறதுக்கு ஒரு வாணலியில் தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பும் சேர்த்து அது பொரிஞ்சதும் அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகணும் கலரு, அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நம்ம முருங்கைக்காய் தொக்கு சேர்த்து ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். நல்லா கறி தொக்கு சுவையில் சூப்பராக இருக்கும். இப்போ நான் ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணியிருந்தேன், அதை சேர்த்து நான் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ தட்டு போட்டு நான் ஒரு நிமிஷத்துக்கு மூ மூடிக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நான் ரெண்டு தக்காளி மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிருந்தேன், அதை இந்த டைமில் சேர்த்து அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள்லாம் திட்டமாக சேர்த்துக்கிட்டா போதும். உப்பை சேர்த்துட்டு நல்லா கலரிட்டு இப்போ தேவையான தண்ணி நான் சேர்த்துக்கிறேன் கிரேவிக்கு. இப்போ முருங்கைக்காலாம் நல்லா வேகணும். இப்போ நான் தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். இது சூப்பராக இருக்குங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு. சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். தயிர் சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்துடுது. இப்போ நான் ஒரு ஸ்பூன் கிட்ட கறி மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். இது ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.